வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ரேஷன் கார்டு மற்றும் எல்பிஜி சப்சிடி நவம்பர் இருபத்தைந்து முதல் அமலாகும் முக்கிய விதிகள் அது என்னங்கிறதுக்கான பார்ட் த்ரீ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதையும் பார்த்துட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நான்காவதாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா one nation one ration card. அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அனைத்து இந்தியாவில் இருக்கிற அனைத்து மக்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா எந்த ரேஷன் கடையிலனாலும் ரேஷன் பொருளை வாங்க முடியும். அதுதான் வந்து இந்த ஒன் நேஷன் ஒன் ரேஷன் திட்டம். இந்த திட்டத்தின் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ரேஷன் கடைகள்லையுமே நீங்கள் வந்து பொருட்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து வெளியூர் போனீங்கனாலும் அங்கே இருக்கிற ரேஷன் கடையில் உங்களோட கார்டை கொடுத்து நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். இதில் வந்து அதிக நன்மைகள் பெறுபவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடிபெயர்ந்த தொழிலாளர்கள். அதாவது பார்த்திங்கன்னா ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க, மற்றும் தினக்கூலிக்கு போகிற தொழிலாளர்கள், மற்றும் அடிக்கடி இடம் மாறும் குடும்பங்கள், இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதனால் பயன்பெறுகிறாங்க. மேலும் மாநிலங்களுக்கு இடையேயான தரவுகள் நேரடியாக இணைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்கள் பயன்பெற்றுட்டு வராங்க. மேலும் கூடுதல் மாற்றங்கள் மற்றும் எதிர்பார்க்கப்படும் என்னென்ன எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு பயனாளர்களுக்கு கோதுமை, அரிசி, பருப்பு அளவை உயர்த்தும் யோசனை பரிசீலிக்கப்பட உள்ளது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் ஏழை குடும்பங்களுக்கு சிறப்பு பலன்கள் சேர்க்கப்படும் மற்றும் பெண்களை முதன்மை ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அரசு ஊழியர்கள் வரி செலுத்துபவர்களுக்கு சில நலன்களிலிருந்து நீக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயனாளர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேகமாக மற்றும் பாதுகாப்பான சப்சிடி பரிமாற்றம், போலியாக வந்து உங்களோட பொருளை விற்க முடியாது ரேஷன் கார்டு பொருளை, மற்றும் நீங்கள் எந்த ரேஷன் கடையில்னாலும் உங்களோட பொருட்களை வாங்கிக்கலாம். இதெல்லாம் தான் வந்து முக்கிய அப்டேட்டாக கொடுத்துருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.